Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தமிழ்நாட்டில் டெட் டிஆர்பி முதுகலை இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனம் குறித்து கல்வித்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஒரு அஃபிஷியலாக ஜியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. டெட் டிஆர்பி ரிலேட்டடாக தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ரிசர்வேஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தளத்தில் வெளியான தகவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க டெட் டிஆர்பி ரிலேட்டடாக. School education Tamil Nadu higher secondary educational service special rules for Tamil Nadu higher secondary educational service அப்படிங்கிற மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டராக இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா government order first read above order above the issued appointment of post graduate teacher by method recommend by the transfer from the Tamil Nadu அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா the third read above for director of school education இதில் சென்ட் பண்ண அந்த ப்ரொப்போசலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil Nadu higher secondary educational service fulfil for the two percentage of vacancy post graduates assistant reserve for staff in Tamil Nadu அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டென் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் இருந்துச்சு. அந்த டூ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர் அல்லாத இதர பணியாளர்கள் இருப்பாங்க, தட்டச்சர். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க, டென் பர்சன்டேஜ் அதில் ரெடியூஸ் பண்ணி அப்படின்னு. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா எலாபரேட்டான ஜியோ இருக்குது. ஸோ அதுக்கான தமிழ் விளக்கம் ஏற்கனவே கொடுத்துருந்தோம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நியமனம் உள் ஒதுக்கீடு குறைக்கப்பட்டிருக்கு. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த பத்து சதவீத உள் ஒதுக்கீடு இன்டர்னல் ரிசர்வேஷன் எட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டு அமைச்சு பணியாளருக்கு ரெண்டு சதவீத உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடக்க கல்வித்துறை செயலாளர் எஸ் மதுமதி வெளியிட்டுள்ள அரசாணையில் மேலே பார்த்து பார்த்தீங்கன்னா அதில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அரசு மேல்நிலை பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நேரடி நியமனத்தில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு பத்து சதவீத உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஒதுக்கீட்டை எட்டு சதவீதமாக குறைக்கவும் உரிய கல்வித் தகுதி கொண்ட பள்ளி கல்வித்துறை அமைச்சு பணியாளர்களுக்கு கண்காணிப்பாளர், உதவியாளர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர் இரண்டு சதவீத உள் ஒதுக்கீடு வழங்க அதற்கேற்ப விதிமுறைகள் திருத்தம் செய்யுமாறு அரசு பள்ளி பள்ளி இயக்குனர் கருத்துரு அனுப்பியுள்ளார். இதை ஏற்று தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி கல்விப்பணி சிறப்பு விதிமுறைகளை உரிய திருத்தம் செய்யப்பட்டு ஆணையிடப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஃபாலோ பண்ண டென் பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எயிட் பர்சன்டேஜாக வந்து ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. அந்த டூ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தட்டச்சர், எழுத்தாளர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்க சொல்லிட்டாங்க. ஸோ டென் பர்சன்டேஜில் டூ பர்சன்டேஜ் குறைஞ்சி இப்போ எட்டு சதவீதம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உள் ஒதுக்கீடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த ஜியோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டெடிடிஆர் பிளேட்டாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் ஆசிரியர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.